ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் பாசி பருப்பால் பாயசம் செய்ய போகிறோம். பாயசத்துக்கு பாசி பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிறோம். பாசி பருப்பு வெந்துடுது, பாயசத்துக்கு எடுத்துடலாம். லைலன் ஜவ்வரிசியை கழுவி வச்சுருக்கேன், அதை வேக வச்சு பருப்பில் கலந்துக்க போகிறேன். முந்திரி பருப்பு திராட்சைலாம் நெய்யில் வறுத்துக்கிறோம். முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். திராட்சை ம் குங்குமப்பூ எசன்ஸ் இல்லைனாக்கா நம்ம வீட்டில் இருக்க பூ கேசரி பவுட்ரு கலர் பவுட்ரு போட்டுக்கலாம். கலர் வேணும்னா போட்டுக்கலாம். ஜவ்வரிசி வெந்துடுது, பருப்பு பாயசத்தில் கலந்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம், உப்பு போட்டுக்கா தான் நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறோம். பருப்பு பாயாசம் ரெடி. இன்றைக்கி Manvasanai சேனலில் இன்றைக்கி பருப்பு பாயாசம் மெதுவடை செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி முருகருக்கு கல்யாண நாள், பங்குனி உத்திரம், அதனால் ஸ்பெஷலாக இன்றைக்கி சைவ சாப்பாடு செஞ்சு இன்றைக்கி படையல் போட்டு சாப்பிட்றோம். பருப்பு பாயாசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.